வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் 11, 2024, இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். <clears throat> இடமிருந்து வலம். 1, நம் தேசப்பிதா. நம் தேசப்பிதா வந்து மகாத்மா காந்திஜி அவர்கள். இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மகாத்மா காந்தி போட்டால் சரியாக வரும்னு நினைக்கிறேன். மகாத்மா காந்தி போட்டுறேன். மகாத்மா காந்தி. 1 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. தாயின் டேஸ் பாரீர், தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் அப்படின்ட்டு வரும் அந்த பாடல். மணிக்கொடி போட்டுடுறேன். சரி, 2 மேலிருந்து கீழ் பார்க்கலாமா? மான ஆரம்பிக்குது. சரமாக தொடுக்கப்பட்ட பூக்களின் தொகுப்பு, இது மாலை தான். 3 மேலிருந்து கீழ் காண ஆரம்பிக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். கிங் மேக்கர் என அழைக்கப்பட்டவர் கிங் மேக்கர் காமராஜர் ஐயா அவர்கள் தான். காமராஜர். இங்கே மலைன்னு ஒன்று வருது. 6 வலம் இருந்த இடம், மடு எதிர்ச்சொல் மலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தாயின் மணிக்கொடி பாரீர், மகாத்மா காந்தி, காமராஜர் எல்லாம் நம்ம தேசத்தை பற்றியே கொடுத்துருக்காங்கல்ல. இது சுதந்திர தின வாரம், ஆகஸ்ட் 15 வரப்போகிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நம்ம தேச தலைவர்களை பற்றி, சுதந்திரத்துக்கு போராடியவர்கள் பற்றி வந்து கேள்விகள் வந்திருக்குது. சரி, நீங்கள் பார்க்கலாம். 7 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். வந்தனம் வேறு சொல் டேஸ்கம். வந்தனம்னா வணக்கம். வணக்கம். 7 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. 7 மேலிருந்து கீழ் கயிறு. கயிறுக்கு இன்னொரு வார்த்தை வேலை ஆரம்பிக்குது. என்ன சொல்லலாம்? வடம். டி இம் இர் இருக்குது. 9 இடமிருந்து வலம். ஆங்கில ஆண்டின் கடைசி மாதம் இந்த பெயரில் மலரும் உண்டு. ஆங்கில ஆண்டின் கடைசி மாதம் மலரும் உண்டான் டிசம்பர் தான் அது. நமக்கு மார்கழி மாதம் அது. சரி, 10 மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. சொந்தம். சொந்தத்திற்கு இன்னொரு வார்த்தை பேல ஆரம்பிக்குது, பந்தம். 13 வலம் இருந்த இடம் தாழ ஆரம்பிக்குது. வஉசி கப்பலோட்டிய டேஸ் என அழைக்கப்பட்டார். கப்பலோட்டிய தமிழர், தமிழன், தமிழன். 20 கீழிருந்து மேல் எண்ணில் முடியுது. 20 வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டவர்களை டேஸ் சட்டத்தின் கீழ் கைது செய்தனர்.
இன்னில் முடியுது. என்ன சொல்ல வராங்க? எனக்கு இது 20 பார்த்துடலாம். இடமிருந்து வலம். முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்த நாளை டேஸ் தினமாக கொண்டாடுவர். குழந்தைகள் தினமாக கொண்டாடுவர். நவம்பர் 14 குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினம் கு என்னன்னு இருக்குது. 20 கீழிருந்து மேல். சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டவர்களை டேஸ் சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். குண்டர் சட்டத்தின் கீழ். இது குண்டர், அப்போ கப்பலோட்டிய தமிழர், தமிழன் இல்லை தமிழர். சரி, 4 இது முடிச்சிடலாம். 21 கீழிருந்து மேல். ஆயா டேஸ்கள் 64, ஆய கலைகள் 64, கலை. 4 மேலிருந்து கீழ் தீல ஆரம்பிக்குது. சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர டேஸ் திலகர். 8 இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. கணிதம், கணிதம் என்றால் கணக்கு. 5 மேலிருந்து கீழ் இக்கு இருக்குது. 5 மேலிருந்து கீழ். யுத்தம் நடக்கும் இடம். யுத்தம் நடக்கும் இடம் வந்து போர்க்களம் தான். இக்கு இருக்குதுல்ல, போர்க்களம் போட்டுடலாம். போர்க்களம். 5 இடமிருந்து வலம் போன ஆரம்பிக்குது. இந்திய தேசிய படையை உருவாக்கி இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவரின் இறுதி பெயர் INA, Indian national army. அதை தான் வந்து இந்திய தேசிய படைன்னு சொல்லுவோம். அதை உருவாக்கியவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அவர்களுடைய கடைசி பெயர் வந்து போஸ். இந்த INA பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த INA படையில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருந்தவர்கள் வந்து தமிழர்கள் தான். அதுக்கு அடுத்தது அதிகமாக இருந்தவர்கள் பார்த்திங்கன்னா வந்து பஞ்சாபிகள். தமிழர்கள் தான் மெஜாரிட்டியாக வந்து போய் சேர்ந்தாங்க நிறைய பேர். தமிழ்நாட்டில் இருந்தும் போனாங்க. மலேசியா, அந்த காலத்தில் மலேசியா, சிங்கப்பூரில் இருந்த தமிழர்கள் வந்து நிறைய விருப்பப்பட்டு போய் சேர்ந்தாங்க சுதந்திரத்திற்காக போராட வேண்டும்னு. இதில் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து பெண்களுக்காக உலகத்திலேயே தனியாக ஒரு படைப்பிரிவை உருவாக்கியவர் வந்து போஸ் அவர்கள் தான், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். அந்த பெண்களே வந்து போர்க்களத்திலிருந்து இறங்கி போரிட்டதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். பார்த்திங்கன்னா வந்து ராணி லட்சுமிபாய் அவர்கள் இருந்திருக்கிறாங்க, சரியா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது தனியாக ஒரு படைப்பிரிவுன்னு வச்சு பெண்கள் மட்டுமே அதில் இறங்கி பெண்கள் மட்டும் தனியாக வந்து சண்டை போடணும் அப்படின்ட்டு உருவாக்குனது வந்து போஸ் அவர்கள். பெண்கள் எல்லாருக்கும் வந்து தனியாக வந்து இதுவும் கொடுத்தார், போர் பயிற்சி கொடுத்தார். ஜங்கிள் வார்ஃபேர் அப்படின்வாங்க, காட்டுக்குள்ளே போய் மறைந்திருந்து தாக்குதல் எதிரிகள்ன்ட்டு அந்த இதில் போர் பயிற்சின்னு தனியாக கொடுத்து வச்சுருந்தார். இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இந்த படைக்கு தலைமை வகித்தது கேப்டனாக இருந்தது வந்து நம்ம சென்னையை சேர்ந்த பெண் லக்ஷ்மி அப்படின்னு அவங்க பேர். அவங்க வந்து டாக்டர். அவங்க வந்து INAல சேர்ந்து மருத்துவ சிகிச்சை செய்வதற்காக அங்கே போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க சென்னையிலேருந்து.
அந்த காலத்திலே டாக்டர் படிச்சிருந்திருக்காங்க. அங்கே போய் போரில் அடிப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை பண்ணாங்க. இவர் வந்து பெண்கள் படைப்பிரிவு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அதில் போய் சேர்ந்தாங்க. அதில் கேப்டனாக உயர்ந்தாங்க. சரியா? அவங்களுக்கு கீழே ரெண்டாவது இடத்துல இருந்ததும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் வந்து தமிழர் தான். ஒரு தமிழ் பெண், ருக்மணி அப்படின்ட்டு அவங்களும் அவங்க படைப்பிரிவில் வந்து அசிஸ்டன்ட் வைஸ் கேப்டன் அந்த ரேங்கில் இருந்தாங்க. இப்படி நிறைய பெண்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்களே வந்து அந்த போராட்டத்தில் வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. சரி, 11 இடமிருந்து வளம் பார்க்கலாம். எல்லாம் இருக்குது. மருந்தாகும் சமையல் பொருள் ஒன்று. சுக்கு டேஸ் திப்பிலி. சுக்கு மிளகு திப்பிலி. 12 மேலிருந்து கீழ். டேஸ் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை டேஸ். தன் பிள்ளை டேஸ்லாம் இல்லை, புள்ளி வச்சுருக்காங்க. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னுவாங்க. ஊரார் பிள்ளையை. 14 இடமிருந்து வளம் ரான ஆரம்பிக்குது. மூதறிஞர் என அழைக்கப்படுபவர். மூதறிஞர்னாலே வந்து ராஜாஜி ஐயா அவர்கள் தான். ராஜாஜி. 15 மேலிருந்து கீழ் ஜால ஆரம்பிக்குது. சீதாதேவியின் வேறொரு பெயர். சீதாதேவியின் வேறொரு பெயர் ஜானகி தான். ஜானகி தேவி, ஜானகி. 18 வலமிருந்த இடம் நர்னு முடியுது. ஆளுநர் ஆங்கிலத்தில். ஆளுநர் ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? ஆளுநர்னா கவர்னர். ரஜின்னு இருக்குது, இர்ஜின்னு இருக்குது. கவர்னர் இர்ஜின்னு. இர்ஜின்னு ஒரு வார்த்தையா? என்ன வார்த்தைப்பா அது? 16 கீழே இருந்து மேல். ஒவ்வாமை ஆங்கிலத்தில் அல டேஸ் அலர்ஜி. சரிதான் அது. 17 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. கடவுளிடம் இது வேண்டி தவம் இருப்பர் கலைந்துள்ளது. என்ன வேண்டி தவம் இருப்பாங்க? வரம் தான். வரம் கலைஞ்சிருக்குதான். வ வந்துருச்சு. ராவையும் இம்மையும் கலைச்சி போடுறான், மாற்றி போடுறான். இம் ர. அடுத்தது வந்து 22 இடமிருந்து வலம். பாட்டுக்கு ஒரு புலவன். பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அவர்கள் தான். பாரதி. 23 கீழிருந்து மேல் தீ இருக்கு, க இருக்கு. என்னன்னு பார்க்கலாம். பலரும் டேஸ் செய்துதான் சுதந்திரம் பெற்று தந்தனர். பலரும் தியாகம் செய்துதான் சுதந்திரம் பெற்று தந்தனர். தீகன் இருக்கு, தியாகம் போட்டுடுறேன். இது உண்மைதாங்க. நல்லா பாருங்கள். இல்லை தியாகம் பண்ண <clears throat> நிறைய பேர் வந்து நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. <clears throat> நிறைய பேர் வந்து ஏழைகள் வந்து கஷ்டப்பட்டு போராடினாங்க அப்படின்ட்டு அந்த காலத்தில் வசதியாக இருந்தவர்களும் படித்தவர்களும் கூட படிப்பை துறந்து விட்டு, வேலையை துறந்து விட்டு, வசதிகளை துறந்து விட்டு போய் போராடி இருக்காங்க. வஉசி அவர்கள் பார்த்திங்கன்னா கப்பலோட்டிய தமிழர். அவர் வந்து அவரோட செல்வத்தை எல்லாத்தையும் இழந்தார். ஏன்னா சுதந்திர போராட்டத்துக்கு போனதுக்காக வந்து அந்நிய பொருட்கள் பகிஷ்கரிப்பு அப்படின்ற ஒரு போராட்டம் நடந்தது. அதே மாதிரி வந்து இந்திய மக்கள் வந்து இந்திய கப்பல் அனுப்பணும்னு சொல்லி அவரே வந்து கப்பல் கம்பெனி ஆரம்பித்தார். மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிச்சார். பின் காலத்தில் வந்து பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா, இப்போது ரிலையன்ஸ் ஜியோலாம் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இலவசமாகவே நான் சரக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வேணும்னே ஒரு கம்பெனியை வந்து நஷ்டத்தில் ஓட வச்சாங்க. அப்புறம் பொய் கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கினாங்க. ஸோ அவர் நினச்சிருந்தால் ரொம்ப சந்தோஷமாக அவர் சொத்துக்களை வச்சு வாழ்நாள் போல் முழுக்க வந்து சந்தோஷமாக இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய தியாகங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அவ்வளோதான். வேறு எதாவது இருக்குதா? அவ்வளோதான் நினைக்கிறேன். எல்லாமே நிரப்பியாச்சு. ஏதாவது விடுபட்டிருக்கான்னு மட்டும் பார்த்துறேன். இல்லை, அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்புறம் வந்து நீங்கள் இதை தான் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா வந்து எப்படி அனுப்பணும் <clears throat> விடைகள் அப்படின்ட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி படிச்சுக்கலாம், படித்து தெரிஞ்சுக்கலாம் எப்படி அனுப்பணும் அப்படின்ட்டு. அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.